Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.5ல் ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு கூட்டு தொடர் வரிசையின் ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்கும் 15வது உறுப்பின் 15 மடங்கும் சமம் எனில் 24வது உறுப்பின் 6 மடங்கானது 0 என நிறுவுக. அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஒன்பதாவது உறுப்பின், ஒன்பதாவது உறுப்புனா எப்படி எழுதலாம்? T9. முதல் உறுப்புனா T1. அப்போ ஒன்பதாவது உறுப்புனா T9. ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்கும், மடங்குனா அதுக்கு கூட பெருக்கணும், சரிங்களா? 9 மடங்குனா 9 இதுக்கு கூட பெருக்குங்க. இப்ப இது எதுக்கு சமமா இருக்கு? 15வது உறுப்பின் 15 மடங்கும். 15வது உறுப்பு எப்படி எழுதலாம்? T15. அடுத்த 15 மடங்கும், 15 மடங்குனா இதுக்கு கூட 15 பெருக்கணும், சரிங்களா? இது சமம்னு கொடுத்துருக்காங்க. எனில் 24வது உறுப்பின் 6 மடங்கானது 0 என நிறுவுக. என்ன நிறுவ கேட்குறாங்கன்னா, 24வது உறுப்பின், 24வது உறுப்புனா T24, 6 மடங்கு. அப்போ 6 இதுக்கு கூட பெருக்குங்க. இது வந்து 0 அப்படின்னு நிரூபிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் இதை சால்வ் பண்ணி ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்க போறேன். அதுக்கப்புறம் இதை சால்வ் பண்ணலாம். T9னா TN formula, TN equal to A கூட்டல் n minus 1 into D. இதை வச்சு தான் சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, 9, அடுத்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. இனி T9க்கு பதில் இப்படி நான் விரிச்சு எழுத போறேன், சரிங்களா? இப்போ பாருங்க, ஏயோட மதிப்பு தெரியாது, அப்படியே வச்சுக்கலாம். கூட்டல் இனி என், என் இருக்கக்கூடிய பிளேஸ்ல என்னது இருக்கு? 9. அப்போ எண்ணுக்கு பதில் 9ன்னு எழுதிக்கோங்க. அப்புறம் மட்டும் மைனஸ் 1 இன்டூ டி, டியோட மதிப்பும் தெரியாது, அப்போ அப்படியே எழுதிருங்க. இங்கேயும் அதே மாதிரி 15 பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. ஏ தெரியாது, கூட்டல் 15 இருக்கு, எண்ணுக்கு பதில் 15 இருக்கு, அப்போ எண்ணுக்கு பதில் 15ன்னு எழுதணும். அப்புறம் மட்டும் மைனஸ் 1 இன்டூ டி. ஓகே, சால்வ் பண்ணலாம். 9 இன்டூ ஏ கூட்டல் 9லேருந்து 1 கழிச்சா 8 இன்டூ டி, அப்புறமாட்டு 15 ஏ கூட்டல் 15லேருந்து 1 கழிச்சா என்ன கிடைக்கும்? 14 இன்டூ டி. ஓகே, இப்போ பாருங்க, இங்க 9 இங்க 15, ரெண்டுமே மூணா எப்படி கேன்சல் ஆகும்? 3 3 9, அடுத்த ஐ 3 15. அதாவது இங்க 15 பெருக்கல்ல இருக்கு, இங்க வந்துன்னா வகுத்தலா மாறும். வகுத்தலா மாறும்போது நம்ம கேன்சல் பண்ணுவோம், சரிங்களா? அப்ப இப்படி இருக்கும்போது நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ 3 உள்ள கொண்டு பெருக்கலாமா? 3ஐயும் ஏயையும் பெருக்குனா 3a கூட்டல் இனி 3ஐயும் 8ஐயும் பெருக்குனா 24, 3 8 24. அப்புறம் டி இருக்கு. இனி இங்கே பெருக்கலாம். 5ஐயும் ஏயையும் பெருக்குனா 5a, 5ஐயும் 14ஐயும் பெருக்கலாம், ஐ 4 20, அப்போ 0 பாக்கி 2, ஐ 1 5, 5 கூட 2 கூட்டினா 7, அப்புறம் டி. இனி ஏ எல்லாம் ஒரு பக்கமும் டி எல்லாம் ஒரு பக்கமும் கொண்டு வரலாம். ஏயை வந்து இந்த சைடு நான் வச்சுக்க போகிறேன். இங்கே 3a இருக்கு, ப்ளஸ் 5a இங்கே வந்துன்னா மைனஸ் 5a, டியை அந்த பக்கம் வச்சுக்கலாம். இங்கே ஆல்ரெடி 70 இன்டூ டி இருக்கு, ப்ளஸ் 24d அங்கே போச்சுன்னா மைனஸ் 24d. இப்போ ஒரு மைனஸ்னா கழிக்கணும். 5லேருந்து 3 கழிச்சா 2, பெரிய நம்பர் 5, அதோட குறியீடு மைனஸ். ஏ ரெண்டுலையும் இருக்கனால ஒரு வாட்டி எழுதிருங்க. இங்கேயும் ஒரு மைனஸ் கழிக்கலாமா? 70லேருந்து 24 கழிச்சா 46.
பெரிய நம்பர் 70, அதோட குறியீடு ப்ளஸ், ப்ளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டா. அப்புறம் டி ரெண்டுலையும் இருக்கு, அதனால ஒரு வாட்டி எழுதிருங்க. இப்போ ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே 46 இன்டூ டி இருக்கு, மைனஸ் 2 இங்கே பெருக்கல்ல இருக்கு, அங்கே போச்சுன்னா வகுத்தல மாறும். அப்போ டிவைடருக்கு கீழே மைனஸ் 2ன்னு எழுதிருங்க. இப்போ இது ரெண்டும் ரெண்டா எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, அப்புறம் மூ ரெண்டு ஆறு. இப்போ பாக்கி என்னது இருக்கு? கீழே மைனஸ் இருக்கு, அதை மறக்காதுங்க. மேலே 23 டி. இப்போ நம்ம ஏயோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி இதை நம்ம நிரூபிக்கலாம், சரிங்களா? அதுக்கு இதை நான் எழுதிக்கிறேன். 6 இன்டூ டி 24. ஓகே, சால்வ் பண்ணலாம். 6 பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. இனி அங்கே எப்படி சால்வ் பண்ணமோ அதே மாதிரி சால்வ் பண்ண போகிறோம். டி 24, அப்போ இந்த ஃபார்முலாவில் பிரதியிடலாம். ஃபஸ்ட்டு ஏ இருக்குது, ஏயோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம், அதுக்கு பதில் அதை பிரதியிடலாம். மைனஸ் 23 இன்டூ டி. அடுத்து வந்து ப்ளஸ் இருக்குது. இனி என் என்னோட பிளேஸில் என்னது இருக்குது? 24. அப்போ எண்ணுக்கு பதில் 24. அப்புறம் மைனஸ் 1. அடுத்து என்னது இருக்குது? டி இருக்குது. டியோட மதிப்பு தெரியாது, அப்படியே வச்சுக்கலாம். இனி 6 இன்டூ மைனஸ் 23 டி கூட்டல் 24லேருந்து 1 கழிச்சா 23, அப்புறம் வெளியே டி இருக்கு. இப்போ பாருங்க, மைனஸ் 23 டி ப்ளஸ் 23 டி ரெண்டுமே கேன்சல். ஒரே நம்பர் வேற வேற குறியீடுனா கேன்சல் ஆயிடும். அப்போ இங்கே எதுவுமே இருக்காது, எதுவுமே இல்லாட்டா 0. ஓகே, எழுதிக்கலாம். 6 இன்டூ 0. ஆறையும் ஜீரோயும் பெருக்கினா 0, ஜீரோக்கு கூட எதை பெருக்கினாலும் 0. அப்போ பூஜ்ஜியம்னு நிரூபிச்சிட்டோமா? அப்போ ஃபைனலாக எழுதிக்கலாம். இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் 24வது உறுப்பின் 6 மடங்கானது பூஜ்ஜியம் என நிரூபிக்கப்பட்டது.
நம்ம நிரூபிச்சிட்டோம், அதனால நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிருங்க.
இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.